வணக்கம் மக்களே. இந்த இடம் அந்த கம்பெனி ஒன்று தெரியுது பாருங்கள், அதை நான் சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம இடத்துக்கு பக்கத்தில் தான் இருக்குது. அந்த கம்பெனிலேருந்து இந்த இடம் ஒரு நூறு மீட்டர் தான். இப்போ நீங்கள் பார்க்கும்போதே புரிஞ்சிருக்கும், அதான் கம்பெனி. அந்த கம்பெனிக்கும் இந்த இடத்துக்கும் நம்ம டிஸ்டன்ஸை பார்த்துக்கோங்க. நம்ம அப்புறமா சொல்லும் போது உங்களுக்கு புரியும் இந்த இடத்த பற்றி. இது இதோடைய அளவு நாற்பதுக்கு அறுபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பது ஸ்கொயர் ஃபீட்டு மொத்தம். ப்ரைஸு தொள்ளாயிரரூவா பெர் ஸ்கொயர் ஃபீட்டு. அதே மாதிரி நாற்பதுக்கு அறுபத்தி ரெண்டு அளவு, நார்த்து ஃபேஸிங்கு, ஈஸ்ட்டு வெஸ்ட்டு ரெண்டு பக்கமே வந்து அறுபத்தி ரெண்டு, நார்த்து சவுத்து நாற்பது அளவு. ரோடு வித்து வந்து இருபத்தி மூணு அடி ரோடு, FACING north. இது வந்து orathur Guduvanchery வெஸ்ட்டு சைடு ஒரு ஆறு கிலோமீட்டர் தள்ளி ஒரத்தூரில் இருக்குது. ரீசேல் பிளாட்டு, DTCP approved. இது இது ஒரு பியூர்லி investmentplot. இதுதான் orathur. இந்த கோயில் பாருங்கள், இந்த கோயிலோட ஊர் முடியுது. இந்த ஊர் முடிகிற இடத்துல ரெண்டு ரோடு பிரியும். ஊர் தொடக்கத்துலேயே ரெண்டு ரோடு வந்து ஜாயிண்ட் ஆகும். ஊர் முடிகிற இடத்துல ரெண்டு ரோடு பிரியும். அந்த ரோடு வந்து yerivakkam போகிறது. இப்போ நம்ம நின்றுட்டு இருக்க ரோடுங்கிறது kaavanur போயிட்டு srmpotheri போயிடும். அந்த மண் ரோடு இருக்குது பார்த்தீங்களா, ஏற்ற மாதிரி அந்த மண் ரோட்டில் தான் நம்ம போகணும். இது நேராக padappai. ரைட் சைடு எடுத்தோம்னா guduvanchery, guduvanchery வெஸ்ட் சைடு தான் நம்ம நின்றுட்டுருக்கோம். இந்த மண் ரோட்டில் நேராக போனால் கம்பெனிங்க. இது yerivakkam. இந்த ரோட்டில் தான் அந்த கம்பெனி போய் முட்டும். அங்கேருந்தால் நம்ம இடத்த ப பற்றி சொன்னோம். அதனால் இப்போ உங்களுக்கு ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். இது பஸ் ரோடு தாங்க. இப்போ பஸ்ஸு கிடையாது, ஃப்யூச்சரில் தான் இப்போ பஸ்ஸு விடுவாங்க. இப்போ ப்ரொப்போசலில் இருக்குது. இது இந்த ரோடு நேராக kaavanur போயிடும். இதுதான் இடம். இன்வெஸ்ட்மெண்ட்டு பார்க்குறவங்களுக்கு தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்லி வந்துடுறீங்க, விலை கம்மியாக இருக்குன்னு. இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு வந்துட்டீங்கன்னா உடனே கட்ட முடியிற மாதிரி இல்லையேன்னு நினைக்கிறீங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுனா நீங்கள் உடனே கட்டுற மாதிரி இருக்காதுங்க, கொஞ்சம் டிலே பண்ணி தான் கட்டுற மாதிரி இருக்கும். அதனால தான் அது இன்வெஸ்ட்மெண்ட்டு. அதே நேரத்தில் குயிக்காக உங்களுக்கு அப்ரிஷியேட் ஆகிட்டு இருக்கும். ஒரு மூணு வருஷத்தில் டபுள் ஆகிடும். நீங்கள் வளர்ந்த ஏரியாவில் அப்படி ஆகாது. இந்த கட்டையை வச்சுக்கோங்க. இந்த கட்டையிலேருந்து ரைட்டோ லெஃப்ட்டோ ரெண்டு கல் இருக்குது. அது பாருங்கள், அதான் கல், இந்த கல். அதுமாரி இந்த சைடு ரைட் சைடும் கல் இருக்குது. அது ஏற்ற மாதிரி கல்லுங்க இல்லை, கல் பேந்துடுச்சு. அவங்க ஓனர் வந்து போட்டு தருவாங்க வேணுங்கிறவங்களுக்கு. அதனால் இன்வெஸ்ட்மெண்ட்டுனா இது வந்து பியூர்லி இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். இது வந்து உடனே கட்டுற மாதிரி இருக்காது. ஒரு எட்டு பத்து வருஷம் வெயிட் பண்ணணும். சுற்றி இருக்கக்கூடிய ஏரியா பாருங்கள். வேணுங்கிறவங்க ஸ்க்ரூன் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ரோடு நேராக போய் மெயின் ரோட்டில் முட்டும். நன்றி, வணக்கம்.